அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் வினா எண் நாற்பத்தி மூன்று, இந்த வினாவிற்கான விடையை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல கொஷின் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தனிம பகுப்பாய்வில் ஒரு சேர்மம் பின்வரும் தரவுகளை தருகிறது. சோடியம், என்னன்னா சோடியம் எவ்வளவுனா பதினாலு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ். அடுத்தது சல்ஃபர். சல்ஃபர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்டேஜ். ஹைட்ரஜன் ஆறு புள்ளி இரண்டு இரண்டு பர்சன்டேஜ். ஆக்சிஜன் அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். சேர்மத்தில் உள்ள ஹைட்ரஜன் முழுவதும் ஆக்சிஜனுடன் சேர்ந்து படிக நீராக இருக்கிறது எனில் சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாட்டை காண்க. அந்த சேர்மத்தோட மூலக்கூறு நிறை முன்னூற்றி இருபத்தி இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது? மூணு ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். கொடுத்துருக்கிற டேட்டாவை வச்சுட்டு முதல்ல எளிய விகித வாய்ப்பாடை கால்குலேட் பண்ணணும். ரொம்ப சிம்பிள், நிறைய ப்ராப்ளம்ஸ் அது மாதிரி பார்த்துருக்குறோம். அடுத்தது என்னன்ற ஒரு ஃபேக்டரை, காரணியை நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லுவேன். என் தெரிஞ்சா மூலக்கூறு வாய்ப்பாட்டை கண்டுபிடிச்சிட முடியும். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்? எளிய விகித வாய்ப்பாட்டை கண்டுபிடிக்க போகிறோம். இதை மாதிரி ஒரு அட்டவணையை நம்ம எப்பவும் போடுற மாதிரி போட்டுடலாம். இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற தனிமங்களை முதல்ல எழுதிடுவோம். என்ன கொடுத்துருக்காங்க? சோடியம் கொடுத்துருக்காங்களா? அடுத்தது சல்ஃபர் கொடுத்துருக்காங்களா? அடுத்தது ஹைட்ரஜன், அடுத்தது ஆக்சிஜன். கரெக்டா? இந்த தனிமங்கள் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்குறாங்க? சோடியம் பாருங்க பதினாலு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ், சல்ஃபர் ஒம்பது புள்ளி ஒன்பது ஏழு, ஹைட்ரஜன் ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு, ஆக்சிஜன் அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு. கரெக்டா? அடுத்தது அணு நிறை. அணுநிறை நமக்கு முன்னாடியே இவங்களோட அணுநிறை தெரிஞ்சிருக்கணும். லாக் புக்கில் நீங்கள் பாருங்கள், சோடியத்தோட அணு நிறை இருபத்தி மூணு, சல்ஃபருக்கு முப்பத்தி ரெண்டு, ஆக்சிஜனுக்கு ஒன்று, சாரி ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ஆக்சிஜனுக்கு பதினாறு. கரெக்டா? இப்போ அணுக்களின் ஒப்பு எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு ஒரு தனிமம் எவ்வளவு சதவீதம் இருக்கோ அந்த சதவீதத்தை அவங்களோட அணு நிறையால் வகுக்கணும். அப்போ இங்கே வந்து பதினாலு புள்ளி மூணு ஒன்று இருக்குது, பை இருபத்தி மூணால் வகுக்கணும். என்ன வருதுன்னு பார்ப்போம். அடுத்தது ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு இருக்குது, அதை முப்பத்தி ரெண்டால் வகுக்கணும். அடுத்தது ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு இருக்குது, அதை ஒன்றால் வகுக்கணும். அடுத்தது அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு இருக்குது, அதை பதினாறால் வகுக்கணும். வகுத்து இதுக்கெல்லாம் என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல பதினாலு புள்ளி முப்பத்தி ஒன்று டிவைடட் பை இருபத்தி மூணு, சரிங்களா? இப்போ நான் புள்ளியை எடுத்துட்டேன், அதை வந்து டென் பவர் மைனஸ் டூன்னு தனியாக வச்சுப்போம். பதினாலு புள்ளி முப்பத்தி ஒன்றுனா இன்ட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று, அதை தான் டென் பவர் மைனஸ் டூன்னு நான் சொல்கிறேன். இந்த இருபத்தி மூணு பாருங்கள், ஆறு தடவை போகும். அப்போ ஆறு மூணு பதினெட்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்று பதிமூணு, ரைட்டா? நூற்றி நாற்பத்தி மூணில் நூற்றி முப்பத்தெட்டு போச்சுன்னா மிச்சம் அஞ்சு, ஒன்றை கீழே இறக்குறோம். இருபத்தி மூணு ரெண்டு தடவை தான் போகும். ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ ஐம்பத்தி ஒன்றில் நாற்பத்தாறு போச்சுன்னா எவ்வளோ வரும்? மீதி அஞ்சு. திரும்ப ஜீரோ சேர்க்குறோம். இப்போ இங்கே பாயிண்ட் இருக்குது, ஜீரோ சேர்க்குறோம். மறுபடியும் ரெண்டு தடவை தான் போகும். அப்போது இதே நாற்பத்தி ஆறு தான். ஸோ முடிஞ்சு போச்சு, கரெக்டாக? இப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு வருது. இன்ட்டு இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு, அப்போனா இன்ட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு அர்த்தம். நீங்கள் பெருக்குனீங்கன்னா இந்த பாயிண்ட்டு அப்படியே இங்கே போயிடும். அப்போது ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு, கடைசியில் இருக்க நம்பர் அஞ்சுக்கு குறைவாக இருக்கிறதுனால நம்ம விட்டுடலாம். அப்போ இதோட மதிப்பு ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு, கரெக்டாக? அடுத்தது நைன் பாயிண்ட் நைன் செவனை முப்பத்தி ரெண்டால் வகுக்கிறோம். எப்படி வகுக்கிறது? நைன் பாயிண்ட் நைன் செவனை இந்த பாயிண்ட் எடுத்துருங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு வச்சுப்போம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழை முப்பத்தி ரெண்டால் வகுக்கிறோம். இப்போ மூணு தடவை போகும்னு நினைக்கிறேன். மூணு ரெண்டு ஆறு, மூணு மூணு ஒம்பது. ஸோ கழிக்கிறோம், மிச்சம் மூணு, ஏழை கொண்டு வரோம். ஒரு தடவை தான் போகும், முப்பத்தி ரெண்டு, மிச்சம் அஞ்சு, ஐம்பது. அஞ்சில் போகாது பாயிண்ட்டு, திரும்பவும் ஒரு தடவை தான் போகும், முப்பத்தி ரெண்டு. ஸோ அவ்வளோ தேவையில்லை நமக்கு. ஸோ என்ன வருது? முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று வருது. இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு தனியாக வச்சுருக்கோம்ல, ஸோ அதால் பெருக்கிறோம். அப்போ ரெண்டு இலக்கம்க்கு முன்னாடி புள்ளி போகணும். அப்போ ஜீரோ புள்ளி, இது பாயிண்ட்டு முன்னாடி போயிடும், மூணு ஒன்று ஒன்று இப்படி இருக்கும். ஸோ ஜீரோ புள்ளி மூணு ஒன்று, கரெக்டா?
அடுத்தது ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு பை ஒன்று which is equal to ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு தான். அடுத்தது அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சை பதினாறால் வகுக்கணும். ஸோ இதையுமே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டிஜிட் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போது டென் பவர் மைனஸ் ஒன்று இருக்கும், அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. கரெக்டாக? இப்போ பதினாறால் பெருக்கிறோம். நாலு தடவை போவோமா? நாலு ஒன்று நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. கரெக்டு. அப்போ நாலு தடவைனா ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, நாலு ஒன்று நாலு ரெண்டு ஆறு. இப்போ மிச்சம் வந்து அஞ்சு. கரெக்டாக? இந்த அஞ்சை கீழே இறக்குறோம். பதினாறு ரெண்டு தடவை தான், மூணு தடவை போவோமா? கரெக்டு, மூணு தடவை போவோம். மூவாறு பதினெட்டு, மீதி ஒன்று, மூணு மூணு ஒன்று நாலு, மீதி வந்து இதில் ஒரு ரெண்டு இருக்குது, ஏழு. சரியா? நாற்பத்தி மூணு வருது புள்ளி. இப்போ எழுபது போட்டோம்னா திரும்ப வந்து அதே எத்தனை தடவை, நாலு தடவை தான் போகும். ரைட்டா? இப்போது இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்றை இங்கே கொண்டு வரோம். அப்போ என்னாகும், நாலு புள்ளி மூணு, ஒரு ஒரு டிஜிட் இந்த பாயிண்ட்டை நம்ம தள்ளி கொண்டு போகணும். அப்போ எவ்வளோ வரும், நாலு புள்ளி மூணு நாலு. இந்த வகுத்தல்ல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அணுக்களோட ஒப்பு எண்ணிக்கை பாருங்கள், எல்லாமே பாயிண்டில் வந்திருக்கு. ஸோ நமக்கு எளிய விகிதமாக வேணும். அப்போ இதில் யார் குறைவாக இருக்கிறாங்களோ அவங்களால எல்லா நம்பரையும் நம்ம டிவைட் பண்ணுவோம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு, ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு பை ஜீரோ புள்ளி மூணு ஒன்று. எத்தனை தடவை போவோம்? ரெண்டு தடவை போவோம். அடுத்தது ஜீரோ புள்ளி மூணு ஒன்று, ஜீரோ புள்ளி மூணு ஒன்றாலே இப்போ வகுத்தா எத்தனை வரும்? ஒன்று வரும் இங்கே. ஸோ இங்கே வந்து ரெண்டு வரும், இங்கே வந்து ஒன்று வரும். கரெக்டாக? அடுத்தது ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு, ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு பை ஜீரோ புள்ளி மூணு ஒன்று. இப்போ வந்து இந்த பாயிண்ட் அப்படியே எடுத்துருங்க, அறநூற்றி இருபத்தி ரெண்டு பை முப்பத்தி ஒன்றுன்னு ஆகிடும். பாயிண்ட்டை இங்கேயும் ரெண்டு டிஜிட் தள்ளி எடுக்கிறோம், இங்கேயும் ரெண்டு டிஜிட் தள்ளி எடுக்கிறோம். அப்போ முப்பத்தொன்று இருபது தடவை, கிட்டத்தட்ட இருபது தடவை போகும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே இருபது. அடுத்தது இங்கே இருக்க நாலு புள்ளி மூணு நாலால் மூணு நாலால் ஜீரோ புள்ளி மூணு ஒன்றை வகுக்கணும். இப்போயும் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு டிஜிட் தள்ளி போய்டுறோம். நானூற்றி முப்பத்தி நாலு பை முப்பத்தி ஒன்று. நீங்கள் வகுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வகுக்கிறப்ப ஒரு தடவை தான் போகும், அதுக்கப்புறம் நாலு தடவை போகும்.
ஸோ இது வந்து பதினாலு. எல்லாத்தையுமே எளிய விகிதத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ எளிய விகித வாய்ப்பாடு என்னவா இருக்கும் பாருங்கள். முதல்ல சோடியம் இருக்குது, சோடியம் போட்டுருங்க. சோடியம்க்கு நேராக நம்பர் ரெண்டு போட்டாச்சு. அடுத்தது சல்ஃபர், சல்ஃபருக்கு நேராக நம்பர் ஒன்று போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது ஹெச்சு, ஹெச்சுக்கு நேராக இருபது. ஓ அடுத்தது ஓக்கு நேராக பதினாலு இருக்குது. சரியா? ஸோ எளிய விகித வாய்ப்பாடை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும். என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது? N is equal to, இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இந்த சேர்மத்தோட மோலார் நிறை, மோலார் நிறை அல்லது மூலக்கூறு நிறை. கொஷினில் பாருங்கள் கொடுத்துருக்குறாங்களான்னு. மூலக்கூறு நிறை கொடுத்துட்டாங்க. இந்த சேர்மத்தோட மூலக்கூறு நிறை பை எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை நிறை கரெக்டா? இப்போ மோலார் நிறை அதாவது மூலக்கூறு நிறை நமக்கு தெரியும். எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை எப்படி கண்டுபிடிக்கிறது? எளிய விகித வாய்ப்பாட்டை வச்சு கண்டுபிடிக்கணும். இங்கே யார் யார் இருக்கா? ரெண்டு சோடியம் இருக்குது, கரெக்டா? ஒரு சல்ஃபர் இருக்குது, இருபது ஹெச் இருக்குது, பதினாலு ஆக்சிஜன் இருக்குது, கரெக்டா? இப்போது ரெண்டு இன்ட்டு சோடியம்க்கு எவ்வளவு அணுநிறை? இருபத்தி மூணு. சல்ஃபருக்கு எவ்வளோ? ஒன்று இன்ட்டு முப்பத்தி ரெண்டு. ஹைட்ரஜனுக்கு எவ்வளோ? இருபது இன்ட்டு ஒன்று, கரெக்டா? ஆக்சிஜனுக்கு எவ்வளோ? பதினாலு இன்ட்டு பதினாறு. இப்போ என்ன பண்ணுங்க, இது எல்லாத்தையும் பெருக்குங்க. ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு, ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, இருபது இன்ட்டு ஒன்று இருபது. இப்போ பதினாலு இன்ட்டு பதினாறு எவ்வளோ வரும்? பதினாலு இன்ட்டு பதினாறு ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஆறு ஒன்று ஆறு ரெண்டு எட்டு, ஒரு பதினாலு நாலு, எட்டு நாலு பன்னெண்டு, மீதி ஒன்று ரெண்டு, இரநூத்தி இருபத்தி நாலு வருது. இப்போ இதெல்லாம் கூட்டுங்க. ஆறு நாலு பத்து பன்னெண்டு, மீதி ஒன்று, நாலு மூணு ஏழு, நாலு பதினொன்று, மிச்சம் இருந்த ஒன்று பன்னெண்டு, மீதி ஒன்று, இதை கூட்டினா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ எளிய விகித வாய்ப்பாட்டு நிறைய கண்டுபிடிச்சாச்சு. அப்போது n is equal to molar நிறை முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை நம்ம கண்டுபிடிச்சதும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கேன்சல் பண்ணால் ஈக்குவல் டு ஒன். ஸோ இதுதான் என், ரைட்டா? இப்போ மூலக்கூறு வாய்ப்பாடை எப்படி கண்டுபிடிக்கிறது? மூலக்கூறு வாய்ப்பாடு Is equal to இந்த என் இன்ட்டு எளிய விகித வாய்ப்பாடு. நான் ஷார்ட்டாக எழுதுறேன், நீங்கள் எக்ஸாமில் அது மாதிரிலாம் எழுதக்கூடாது, ஃபுல்லாக தான் எழுதணும். So this is equal to N ஒன்னா இன்ட்டு எளிய விகித வாய்ப்பாடு என்னது? N A two S H twenty O fourteen. சரியா? ஸோ இந்த வினாவில் கொடுத்துருக்கிற சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடு இதுதான். ஆனால் இங்கே கூடுதலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சேர்மத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் எல்லாமே ஆக்சிஜன் கூட சேர்ந்து படிக நீராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மூலக்கூறு வாய்ப்பாடை அதுக்கேற்ற மாதிரி எழுதணும். எல்லா ஹைட்ரஜனும்னா இருபது ஹைட்ரஜன் இருக்குது. நான் முதல்ல இந்த ஹைட்ரஜனை தனியாக போட்டுடுறேன், சரியா? ஏன்னா ஹைட்ரஜன் படிக நீர்ன்றாங்க. படிக நீர்னா மூலக்கூறு வாய்ப்பாடுலே நீங்கள் ஹெச் டூ ஓவை தனியாக பார்க்கலாம். ஸோ ஹெச் டூ ஓ போட்டாச்சு, ரைட்டா? ஹெச் டூ ஓ போட்டாச்சு. எல்லா ஹைட்ரஜனும் அப்போ எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? இருபது ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ இருபது ஹைட்ரஜன்னா பத்து ஹெச் டூ, அப்போ தான் பத்து ரெண்டு இருபது. ஹைட்ரஜனை தான் எல்லா ஹைட்ரஜன் சொல்லியிருக்காங்க. அப்போ பத்து இன்ட்டு ரெண்டு இருபதாயிடும், கரெக்டாக? இப்போது மிச்சத்தை பாருங்கள், டாட் வச்சிடறேன். என்ஏ இருக்குது, என்ஏ டூ போட்டுட்டேன். எஸ் இருக்குது, எஸ்ஸை போட்டுட்டேன். ஓ வந்து பதினாலு இருக்குது. அந்த பதினாலில் பத்து ஓ இங்கே நீர் கூட சேர்கிறதுக்கு போயிடுச்சு. அப்போ மிச்சம் நாலு தான் இருக்கும். ஸோ ஓ ஃபோர். இதுதான் அந்த சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடு வினாவின் அடிப்படையில். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.